ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம காய்கறி இல்லாத நேரத்தில் சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு வெரைட்டி ரைஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நான் சோயா எடுத்துக்கிட்டேன். சோயா வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லி இருந்தால் மல்லியும் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டு கடுகு போட்டு அதில் தாளிக்க விடுங்க. சோம்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்ச வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. அரைக்கிறதுக்கு வந்து இஞ்சி, பூண்டு, தக்காளி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. சில்லி பவுடர், அப்புறம் மல்லித்தூள், கரம் மசாலா போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்தில் வேக வச்ச சோயா அதில் போட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. சோயாவில் நல்லா மசாலா ஏறணும். அப்போ அதுக்கப்புறம் ஆற வச்ச சாதத்தை அதில் போட்டு நல்லா கிளறி விட்டிங்கன்னா சோயா ரைஸ் ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாவே இருக்கும் சாப்பிட. இது lunch பாக்ஸுக்கு பசங்களுக்கு கொடுத்தா கூட விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.